Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். பரவாயில்ல, நிறைய மீன் இன்றைக்கி இருந்துச்சு. நல்ல நல்ல மீனெல்லாம் இருந்துச்சு. பாருங்கள், இவங்க இன்றைக்கி இந்த அடவை மீன் வச்சுருக்காங்க. அப்புறமா பாறை மீன் இருக்குது, வெள மீன், புளி மீன் அப்படின்னு நிறைய மீன் வச்சுருக்காங்க. உருண்டை பாறை மீனுமே இருக்குது. வெள மீனும் பெரிய சைஸ் உள்ளதாக தான் இருக்குது. புளி மீனும் சூப்பராக இருக்குது. துண்டு மீன் பெரிய பாறை மீனை தான் துண்டாக வெட்டி வச்சுருக்காங்க. இது மாதிரி நல்ல மீனெல்லாம் இன்றைக்கி நிறைய இருந்து இவங்களுமே இங்கே பாருங்கள், துண்டு மீன் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பாறை மீன் மாதிரி இருக்குல்ல, இது பாறை இல்லை சூறையான அந்த முள்ளு தலை சூறை மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இது மாதிரி மீன் இருக்குது. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்கியிருக்காங்க. வாங்கினவங்களுக்கு சின்ன துண்டு போட்டு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வாங்கினாலுமே யார் வாங்கினாலுமே சின்ன துண்டு போட்டு தந்துடுவாங்க. இவங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான குட்டி குட்டி மீனெல்லாம் நிறைய இருக்குது. அதுவும் காலையில் ஏலத்துக்கு எடுத்து கொண்டு வருவாங்க பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். துப்பி வாழை மீன் இருக்குது. இது வந்து குழம்பு வைக்கிறதை விட பொரிச்சாதான் நல்லாயிருக்கும். முள் நிறைய இருக்கும் பார்த்துடுங்க. அதனால தான் துப்பி வாழை துப்பி துப்பி இருக்கிறதுனால தான் துப்பி வாழைன்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. கிளாத்தி கிளாத்தி தோல் உரித்து வாங்கிட்டு போயிடலாம். கோழியா மரல் நல்லதாக இருக்குது. ரொம்ப பெருசும் இல்லை, அப்படி ஒரு சின்ன சைஸ் தான் இருக்குது. ஆனாலும் கோழியா மரல் எப்போவுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அது கறி வச்சு பொரித்து எடுக்க நல்லாயிருக்கும். வெள மீன், சின்ன கிளாத்தி, நெத்தலி அப்படின்னு இருக்குது. இவங்களுமே மீனை துண்டு வெட்டி வச்சிட்ருக்காங்க. இது பெரிய சூறை மீனை கேரச்சூரையை வெட்டி வச்சுருக்கு. அது வெட்டி வச்சுருக்கப்பவே சைடு வாக்கில் அது எவ்வளோ பெருசாக அதுக்கு வீதி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பெரிய மீனை வெட்டி சின்ன சின்ன பீஸாக்கி வச்சுருக்காங்க. இங்கேயுமே சுர மீனை பீஸாக்கியும் வச்சுருக்கு, முள் தலையை நொறுக்கி வச்சுருக்காங்க, கொத்தி சின்ன துண்டாக்கி கூறு வச்சு வச்சுருக்காங்க. இது மாதிரி முழு தலை கொஞ்சம் கூட நம்ம வாங்கலாம். பெருசாக அப்படி முழுசாக வாங்க மாட்டாங்கன்னு கொத்தி சின்ன சின்ன சைஸாக்கி வச்சுருப்பாங்க. இது நெத்தலி கூறு 50 ரூபாய், சாலை 50 ரூபாய். இவங்களும் இது காலையில் தேங்காய் பட்டணம் இல்லை குளச்சல் எங்கேருந்துன்னா போய் நல்ல மீன் பார்த்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவாங்க. இந்த நெத்தலி பார்த்தீங்களா, எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் நல்ல நெத்தலியாக இருக்குது. நல்ல நெத்தலின்னா என்னது, இந்த வேறு கலப்படம் இல்லை. ரொம்ப சிலதெல்லாம் குட்டி குட்டியாக ரொம்ப இந்த நைஞ்சு பிஞ்சு இருக்கும். இது அப்படி இல்லை, எல்லாமே நல்ல மீனாக இருக்குது. இவங்களும் வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருக்காங்க. பெரிய சைஸு கிளாத்தி இருக்குது, சாலை, நெத்தலி, இறாலு. சாலை நெத்தலி எல்லாமே 50 ரூபாய் தான். இந்த கிளாத்திக்கு கொஞ்சம் காசு கூடுதல் கொடுக்கணும், ஆனால் பெருசாக இருக்குது. ரெண்டு எண்ணத்துக்கு 200 ரூபாயெல்லாம் சொல்லுவாங்க. பாறை மீன், அந்த உருண்டை பாறையும் கொஞ்சம் சைஸ் உள்ளதாக தான் இருக்குது. இறாலு, சொப்பு இறாலு, ஊசி கனவா இருக்குது, வெள்ளை மீன் இருக்குது. அப்புறமா சுபிந்தம்பி பாறை மீனை துண்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஊசி பாறை ஊசி கனவா வந்து ரொம்ப நல்ல கனவாயாக இருக்குது. ரொம்ப பெருசு இல்லை, மீடியம் சைஸ் தான், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து இறால். இந்த இறால் வந்து கிலோ 500 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. 500 ரூபாய்க்கு இது பரவாயில்ல, நல்ல சைஸ் உள்ளது இருக்குது. சாலை மீன் கூறு 50 ரூபாய் தான். பக்கத்துலேயுமே துண்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த துண்டு நம்ம கால் துண்டு, அரை துண்டு, இல்லை எவ்வளோ வேணும்னு விலை பேசி கொஞ்சமாக வேணும்னா கூட நமக்கு தருவாங்க. இப்போ கீரி மீன் டெய்லிக்கும் யாருக்கிட்டையாவது இருக்கதான் செய்யுது. இந்த கீரி மீன் ஒரு கூறு வந்து 100 ரூபாய், 6 7 இருக்கும். ஒன்று கூட நமக்கு வச்சு தருவாங்க. நான் ஃப்ரெண்டில் இருக்கிறது 3 அண்ணா 50 ரூபாய்க்கு வச்சுருப்பாங்க. நம்ம ஒன்று கேட்டால் தருவாங்க சின்ன பார்த்து. அப்புறம் சாலை நெத்தலி இதுவுமே கூறு 50 ரூபாய். இது வாங்குறப்ப இப்போ கொஞ்சம் போட சொல்லணும், அப்போ கொஞ்சமாக போட்டு தருவாங்க எக்ஸ்ட்ராவாக. ஒரு 2 சாலை கொஞ்சோண்டு நெத்தலி அப்படியெல்லாம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்ம தான் கேட்டு ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி கேட்டு வாங்கிக்கிடணும். பேசினா தான் கிடைக்கும் பார்த்துடுங்க. ஆனால் இந்த நெத்தலி கூட பரவாயில்ல, ஒரு விதம் நல்ல நெத்தலியாக தான் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாகவே பேசனில் இருக்குது பார்த்தீங்களா. இனி அந்த கூறு வச்சுருக்காங்க, அதில் உள்ளது தான். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்தாலுமே நமக்கு தெரியுது குழஞ்சி போல். இந்த குட்டி நண்டு பார்த்துடுங்க, குட்டி கிளாத்தின்னு தான் இருக்குது. இந்த கிளாத்தி கூறு 50 ரூபாய், நண்டுமே 50 ரூபாய். இந்த பக்கம் மிக்ஸ்டாக கொஞ்சம் மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கூறு 50 ரூபாய். இந்த கிளாத்தையுமே 2 கிளாத்தி 200 ரூபாய் தான் சொன்னாங்க. ஒரு வேளை 25 ரூபா 50 ரூபா குறைச்சி தருவாங்களா இருக்கும், பரவாயில்ல. ஆனால் பெரிய சைஸு கிளாத்தி பார்த்தீங்களா. இது மாதிரி வாங்கி அங்கனிட்ட கொடுத்து உரித்து வாங்கிட்டு போயிட்டோன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஈஸியாக நம்ம வாங்கிடலாம். இவங்களும் சூரிய மீனை தான் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. பெரிய சூரை வாங்கியிருப்பாங்க போல். இந்த முழு தலையும் பெருசாகவே இருக்குது பார்த்தீங்களா. இவங்களும் சின்ன சைஸு மீன் தான் கூறு வச்சுருக்காங்க. அப்புறம் பாறை, கணங்கொழிச்சாலை எல்லாமே இருக்குது. மணல் நிறைஞ்சிருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு என்ன சொல்லனே தெரியல எனக்கு. மணல் அவங்க போடுறது என்ன கரமடி மீன் அப்படின்னு காமிக்கிறதுக்கு தான் மணல் போட்டு வச்சுருக்காங்க. இல்லாமல் அந்த மணல் நல்ல மணலாக தான் இருக்கும். அந்த ஊசிப்பாறை மீன், ஊசி கனவா, ஊசிப்பாறைன்னே சொல்லிகிட்டு இருக்கேன் எனக்கு ஃபுல்லாகவே. ஊசிப்பாறைக்கு ஞாபகம் ஒரு நல்ல ஊசிப்பாறை பார்த்தேன் பார்த்துருக்கேன் எனக்கு. அந்த ஊசி கனவா வந்து இது நல்ல சைஸ் உள்ளதாக இருக்குது, நல்ல மீனாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் இது மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. ஜெனீஷ் ஹாயாக உட்காந்து வியாபாரம் தான் நடக்குது. நான் சாலை மீன் 50 ரூபா, நெத்தலி 50 ரூபா, துண்டு இது 100 ரூபா. ஆனால் பெரிய துண்டு. இதுவும் பாறை மீனில் உள்ள துண்டு தான், நல்ல துண்டாக போட்டு வச்சுருக்காங்க இன்றைக்கி. கொஞ்சம் பரவாயில்ல. அது இது நம்ம கட் பண்ணுறப்ப கொஞ்சம் வரும். அப்புறம் வெள மீன் பார்த்தீங்களா, ஊசிப்பாறை இருக்குது. ஊசிப்பாறைன்னு ஊசிப்பாறையும் பார்த்தாச்சு நம்ம. இந்த ஊசிப்பாறை 600 ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. நம்ம கொஞ்சம் விலை கொடுத்தா தான் அது கிடைக்கும். பாறை மீன் பார்த்தீங்களா விலை தான். இந்த வங்கடை மீன் பெரிய மீனாக இருக்குது. இது துண்டம் விழம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்கினா இப்படிப்பட்ட வங்கடை வாங்கணும். அப்புறம் கோழியாமரலும் நல்ல கோழியா மிரலாக தான் இருக்குது. இது நல்ல ஒரு பெரிய நெய் மீனை அப்படியே வெட்டி வச்சிருக்கு. கொஞ்சம் விற்றுருப்பாங்க. இனி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்குறவங்களுக்கு வெட்டி தந்துடுவாங்க. பாறை மீனுமே பெருசாக வெட்டி வச்சிருக்கு. நல்ல பெரிய சைஸு வத்த பாறை மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கு. பாறை மீன்லேயே நிறைய வகை பாறை மீன் இருக்குது. இது பார்க்க ஒரு வத்த பாறையை வெட்டி வச்ச மாதிரி தான் இருக்குது. சுண்ணாம்பு வாழை இவங்கிட்ட இருக்குது. சாளை, சின்ன சைஸு நண்டு. இது ரசம் வைக்கிறதுக்கு இல்லை சும்மா ஒரு தொக்கு மாதிரி பண்ணி அந்த ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். சின்ன கொஞ்சோண்டு சாதம் அதுக்கு ஏற்றாப்புல விரலு தக்க தானே வீங்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த நண்டு தக்கன உள்ள சதை இருக்கும், அவ்வளோதான். சாளை மீன் 50 ரூபாய் கூறு. இந்த மீனெல்லாம் கொஞ்சம் விலை குறவாக இருக்குது. ஏன்னா கிளாத்தி புளி மீன் எல்லாம் எப்போவுமே விலை நமக்கு கம்மி தான். இவங்க எப்பவும் வெரைட்டியாக கொண்டு வச்சுருப்பாங்க. இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்தால் ஒரு வித எல்லா ஸ்டாலுமே ஓப்பன் ஆயிரும், வந்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.